இந்த பாங்கு என்பது வந்து எதுக்கு மார்க்கத்தில் உண்டாக்கப்பட்டுச்சு, பாங்குடைய நோக்கம் என்ன என்று கேட்டால், அதில் உள்ள வாசகங்கள் எல்லாமே அல்லாஹ் புகழக்கூடிய வாசகம் தான், அதில் தப்பு ஒன்றும் கிடையாது அந்த வாசகத்தில். அது எதுக்கு உள்ள வாசகம் அது என்று கேட்டால், தொழுகைக்குரிய அழைப்பு கொடுக்கிற ஒரு வாசகம். கடமையான தொழுகைகளுடைய நேரம் வந்து விட்டது என்று மக்களுக்கு சொல்வதற்காக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆலோசனை தான் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். ஆலோசனை பண்ணும்போது ஒருத்தர் செய்கிறாரு, மணி அடிப்போம், தொழுகை நேரம் வந்தவொடனே நசாராக்களை போல மணி அடிப்போம், அல்லது யூதர்களை போல இந்த கொம்பு ஊதுவோம், அது சவுண்டு கொடுப்போம், அதை வச்சு வந்துருவாங்கன்னு சொல்றாங்க. இப்படி பல யோசனை வைத்து முடிவெடுக்காமல் கலைந்து விடுகிறார்கள். இரவுல தூங்கிட்டு இருக்கும்போது ஒரு அப்துல்லா இப்னு ஜைதுங்கிற ஒரு சஹாபி அவர் கனவுல என்ன செய்யறாருன்னா, ஒரு ஒரு வானவர் மாதிரி வந்து, நீ என்னப்பா அந்த மணி வச்சுக்கிற, என்னத்துக்கு வச்சுக்கிற, தொழுகைக்கு அழைக்கிறதுக்கு வச்சிருக்கிறேன், இதை விட சிறந்ததை சொல்லி தரட்டுமா என்று சொல்லி அவர் அந்த அல்லாஹ் அல்லாஹ் இதை சொல்லு அப்படின்ட்டு கனவுல சொன்ன உடனே அவர் ஓடி வந்து ரசூல்லாட்ட சொல்றாரு, இந்த மாதிரி நான் கனவு கண்டேன். அவர் கனவு கண்டா மார்க்கமாகாது, ரசூல் அங்கீகரிச்சுட்டா மார்க்கம் வச்சுப்பேன். ரசூல் அதை என்ன செய்யறாங்க, ஏற்றுக்கொண்டு இது நல்லா இருக்குது, மார்க்கத்துடைய விஷயத்தை ஒரு தோழர் உள்ளத்துல போட்டு கூட அல்லாஹ் கொண்டு வருவான். ஆனால் ரசூல் அங்கீகரிக்கணும். இப்ப அங்கீகரிக்கணும்னா நானும் கனவுல செஞ்சு விடாதீங்க. நம்ம கனவு கண்டால் கரெக்டாக இருக்கலாம், தப்பாகவும் இருக்கலாம். இவர் கண்ட கனவும் தப்பா கூட இருக்கலாம், எத்தனை கனவு கண்டிருப்பார் தப்பா கூட. ஆனா இந்த கனவை ரசூல்லா ஏத்துக்கிட்ட காரணத்தினால் இது வஹியுடைய முத்திரை வந்து விட்டது. அப்ப தொழுகைக்கு அழைக்கத்தானே இவ்வளவு இந்த பாங்கு உண்டாக்கப்பட்டிருக்கிறது. தொழுகையில பள்ளியாசல்ல நேரம் வந்துருச்சுன்னு அறிவிக்கிற பாங்கை வந்து இப்ப வெள்ளம் வந்தா பாங்கு சொல்லணுங்கிறீங்க, புயல் வந்தா பாங்கு சொல்லணுங்கிறீங்க, நெருப்பு பிடிச்சி எரிஞ்சால் பாங்கு சொல்லணுங்கிறீங்க, லைஃபான ஹதீஸை வச்சு வலது காதுலையும் இடது காதுலையும் குழந்தைகளுக்கு பாங்கு சொல்லணுங்கிறீங்க. அதுல ஒண்ணுதான் இது, வீடுகள் குடி போகும்போது பாங்கு சொல்லு. பாங்கு சொல்ல வேண்டியது சொல்லுங்க, பாங்கு சொல்லக்கூடாது சொல்லக்கூடாது. எதுக்கு பாங்கு சொல்லணுமோ அதுக்கு பாங்கு சொல்லணும். தொழுகையில எல்லா தொழுகைக்குமா பாங்கு இக்காமத்து சொல்றோம்? பாங்கு இக்காமத்து இல்லாத தொழுகை இருக்க, பெருநா தொழுகைலாம் இருக்கு, ஜனாசா தொழுகைலாம் இருக்குது. அப்ப தொழுகையிலேயே சில தொழுகைக்கு தான் இருக்கிறது பாங்கு. எதுக்கு மார்க்கத்துல கற்று தந்திருக்கிறதோ அதுக்கு தான் பாங்கே தவிர வீடு குடி போறதுக்கு பாங்கு சொல்லுங்கன்னு ஒரு அதிசயம் எடுத்து காட்ட சொல்லுங்க, எங்கேயாவது இருக்கான்னு. அதை வந்து பாங்கு நல்லதா இருக்கலாம், அது எதுக்கு சொன்னாங்களோ அதுக்கு தானே சொல்லணும். உதாரணமா ஒருத்தன் வந்து அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் சூரத்துல் ஃபாத்திஹா சிறந்த சூரா தானே, அது திரும்ப திரும்ப ஓதப்படக்கூடிய ஏழு வசனங்கள் நல்லா சிறப்பித்து சொல்றான் தானே. இந்த அல்ஹம்து சூரா ருக்குல ஒருத்தன் ஓதனா செல்லுமா? அவன் தொழுகையும் செல்லாது, மார்க்கத்தை கேலி பண்றான்னு ஆயிடுது. நான் சரியான வாசத்தை தானே ஓதுனேன்னா சரியானதா இருக்கலாம், சரியான இடத்தில் ஓதல, சரியான அல்லாஹ்வுடைய ரசூல் இந்த இடத்துல என்ன சொன்னாங்களோ அதை ரிமூவ் பண்ணி நீ பூச கொண்டே வைக்கிற அப்படின்னு சொல்லுவோமா இல்லையா? அந்த மாதிரி பாங்கு நல்லதுதான். பாங்கு நல்லதுன்னா சைத்தான்லாம் ஓடுவான்னு இருக்கிறது. அதுக்காண்டி ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் பாங்கு போட்டு இருக்கலாமா? அதுல நிறைய நன்மைகள்லாம் இருக்குது. இருந்தாலும் அதுக்கு அர்த்தம் என்ன? அந்த தொழுகைக்காக அந்த சொல்ற ஒரு பாங்கு தானே தவிர, நீங்கள் வந்துகிட்டு சைத்தானை விரட்டுறோம்னு சொல்லிக்கிட்டு ஒவ்வொரு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஒருக்கா பாங்கு சொல்லிட்டே இருந்தா அது சரியா வருமா? வராது. அதனால வீடு குடி போறதுக்கு என்ன இல்லை, பாங்கெல்லாம் கிடையாது. விருந்து கொடுக்கலாங்கிற அளவுக்கு மார்க்கத்தில் இருக்கே தவிர பாங்கு கிடையாது, தப்பு அது.